எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மண்டே மாடிக்கு போயிட்டு என்ன காய் பறிக்கலான்னு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா சரி கீரை நிறையா இருந்துச்சு. சரி இது ரொம்ப நல்லது இல்லைங்களா, முடக்கத்தான், அதாவது முடக்கு வாதங்களுக்கு ஒரு சிறந்த கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் பெயினுக்கெலாம் இது கேட்கும், வலி கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இன்றைக்கி காலை டிஃபனுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துட்டேன். என்னென்னா ஒரு தொட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காடு மாதிரி ஃபுல்லாக அடைச்சிட்டு அப்படி வளர்ந்துருந்தது. சரி மதியத்துக்கு என்ன காய் பறிக்கலான்னு பார்த்தா பொன்னாங்கண்ணி கீரை மழையிலேருந்து பறிக்கவே இல்லைங்க, சும்மா தலை தலைன்னு வளர்ந்துருந்துச்சு. சரி இன்றைக்கி மதியத்துக்கும் கீரையை போட்டு வச்சுக்கலாம் இல்லைங்களா, அதனால் அதையும் கொஞ்சம் அப்படியே வேரோடய எடுத்துகிட்டேன். ஏன்னா ரொம்ப காடு மாதிரி பெரிய க்ரோ பேக் அது, அந்த கீரை க்ரோ பேக்கு. ஆனாலும் அந்த சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வளர்ந்துருந்து கீழெல்லாம் வந்து வளர்ந்துருந்துச்சு. சரி இன்றைக்கி காலைக்கும் முடக்கத்தான் தோசை, மதியத்துக்கும் கீரை கூட்டு, அது கூட கொஞ்சம் ரசம் பொரியல் வச்சுக்கலாம் இல்லைங்களா. அதனால் சரி அதையும் அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லதில்லை உடம்புக்கு, அதனால் ட்ரை பண்ணுவோமா. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ண, ஷேர் பண்ண, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.